வணக்கம். போட்டித் தேர்வு மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு ஆகிய தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, வல்லினம் மிகும் இடங்கள். வல்லினம் எங்கெங்கெல்லாம் மிகும்? ஓரெழுத்து ஒரு மொழி அடுத்து வல்லினம் மிகும். இப்ப எடுத்துக்காட்டா தீ, தீ என்பது ஓர் எழுத்து, தீப்பந்தம். அடுத்து பூ என்பது ஓர் எழுத்து, அது கூட பந்து சேர்த்தோம்னா பூப்பந்து. பா என்பது ஓர் எழுத்து, அது கூட அந்த பன்மை விகுதி சேர்த்தோம்னா பாக்கள். ஈ என்பது ஓர் எழுத்து, ஈய பன்மையாக்கணும்னா ஈக்கள். இந்த மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்களுக்கு அடுத்து வல்லினம் மிகும். அடுத்து அ, இ, ஏ ஆகிய சுட்டெழுத்துக்களுக்கு அடுத்து வல்லினமானது மிகும். இப்ப எடுத்துக்காட்டா அப்பையன், இச்செய்தி, எப்பக்கம் இல்லைங்களா? அடுத்து அந்த, இந்த, எந்த ஆகிய சொற்களுக்கு அடுத்து வல்லினமானது மிகும். அந்த பையன், இந்த பக்கம், எந்த பகுதி இல்லையா? அடுத்து அதே போல அதற்கு, இதற்கு, எதற்கு ஆகிய சொற்களுக்கு அடுத்தும் வல்லினமானது மிகும். அதற்குத்தான் சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய் இல்லையா? அடுத்து வல்லினமானது தனிக்குறில் அடுத்து ஆ நெடில் வரும்போது வல்லினமானது மிகும். ரெண்டு எழுத்து தான் இருக்கும். முதல் எழுத்து தனிக்குறிலாவும் ரெண்டாவது எழுத்து ஆ நெடிலாவும் இருந்தா அங்கேயும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டா கனா கண்டேன், பலாப்பழம், நிலாச்சோறு இல்லைங்களா? அதே போல ஈரெழுத்துல பார்த்தீங்கன்னா இனி, தனி, என, ஆக ஆகிய சொற்களுக்கு அடுத்து வல்லினம் மிகும். இப்ப எடுத்துக்காட்டா இனி காண்போம், தனிச்சிறப்பு, என கொள்வோம், ஆகச் சிறந்தது இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரெழுத்துல சால, தவ, தட, குழ ஆகியவற்றின் பின் வல்லினமானது மிகும். எடுத்துக்காட்டா சாலச் சிறந்தது, தவத்திரு இல்லைங்களா? அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினமானது மிகும். எல்லா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாலையும் ஆகாரத்துல தான் முடியும். பாடா பாட்டு, சொல்லா செய்தி, பேசா கதை இல்லைங்களா? அடுத்து இரு பெயரொட்டு பண்பு தொகையின் பின்னாலும் வல்லினம் மிகும். அந்த ரெண்டு பெயர் சொற்களும் சேருமிடத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டா சிட்டுக்குருவி, வண்ணத்து பூச்சி, மார்கழி திங்கள் இல்லைங்களா? இதெல்லாம் இரு பெயரொட்டு பண்பு தொகைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா அகர, இகர மற்றும் உகர வினையெச்சங்களுக்கு பின் வல்லினமானது மிகும். இப்ப எடுத்துக்காட்டா வரச் சொன்னேன், வேண்டிச் சென்றான், கேட்டுக்கொண்டான் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகைக்கு பின்னால் வல்லினம் மிகும். இப்போ புலித்தோல், ரோட்டுக்கடை, காட்டுக்குதிரை, நெருப்புக்கோழி, மாலைக்கண். இப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெயர் சொற்கள் சேர்ந்து ஒரு புதிய பெயர் சொல்லை உருவாக்கும். அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நடுவுல வல்லினம் மிகும். இதுல ஒரே ஒரு விஷயத்த நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பெயர் சொல் சேர்றப்ப நடுவுல வல்லினம் மிகுந்தான். ஆனா அதுல முதல் பெயர் சொல் வந்து பண்பு பெயரா இருக்கக்கூடாது. இப்ப பெரிய பையன், சிறிய மாணவன், சிறிய செய்தி. இப்ப இந்த இடத்துல வல்லினம் மிக கூடாது. புரியுதுங்களா? பண்பு, குணம் ஆகியவை வந்தா அது என்ன ஆயிடும்னா பெயரெச்சம் ஆயிடும். பெயரெச்சத்தின் பின்னால் வல்லினம் மிகாது. அடுத்து எங்க வல்லினம் மிகும்னு பாத்தீங்கன்னா ஓமை மற்றும் உருவகம் ஆகிய தொடர்களில் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, விழித்திரை, தாமரை பாதம் இல்லைங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓமை மற்றும் உருவகம் இருக்குது. இந்த சொற்களிலும் வல்லினமானது மிகும். புரியுதுங்களா? இவ்வளவுதாங்க இந்த வீடியோ. வல்லினம் மிகும் இடங்களை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா வல்லினம் மிகா இடங்களை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். வல்லினம் மிகா இடத்துக்கு நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். வல்லினம் மிகும் இடங்களை பார்த்தீங்கன்னா வினையெச்சங்களுக்கு பின் வல்லினம் மிகும். ஆனா வல்லினம் எங்க மிகாதுன்னு பார்த்தீங்கன்னா பெயரெச்சங்களுக்கு பின்னால வல்லினம் மிகவே மிகாது. ஆகவே பெயரெச்சங்களுக்கு பின்னால் வல்லினம் மிகாது என்பதை மட்டும் இந்த வீடியோவில் வல்லினம் மிகும் இடங்களோடு நாம் சேர்த்து புரிந்து கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்து வல்லினம் மிகா இடங்களுக்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye.